மருமகளே அத்தே சொல்லுங்க அத்தை. இங்க வாடி, அடுப்படியில நின்னுட்டு என்ன பண்ணிட்டு கிடக்க? நீங்க தானே அத்தை சொன்னீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராங்க, பலகாரம் டீ போண்டா பஜ்ஜி எல்லாம் சுட்டு வை, தொட்டுக்கிறதுக்கு சட்னி அரைச்சு வைன்னு சொன்னீங்களா, அதை சுட்டுட்டு கிடக்கே. சரி அதெல்லாம் விட்டு, நீ செஞ்சது வரைக்கும் போதா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க புறப்பட்டு வந்துருவாங்க போல இருக்கு. ஆனா இந்த மாதிரி குழந்தை ரெடியானா இல்லையானே ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நீ போனா கொஞ்சம் கூட மாடு ஒத்தேசே இருந்து அவளை சட்டு போட்டு ரெடி பண்ணே, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து போறாவா. அத்தை கொஞ்சம் பொறுக்க, இப்பத்தே வாழைக்காவை சீவி போட்டு உள்ள பச்சையை போட்டு இறக்கி வச்சிருக்கிய, ஒரு பத்து நிமிஷம் அது சூட ரெடியாரு எடுத்து தட்டுல போட்டு போயிடுறேன். ஐயோ நான் அந்த சொன்னல சுட்டு வரைக்கும் போதம்னு பச்சையை சுச்சின்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுல ஒண்ணு வேண்டாம் விடு. இப்ப முதல்ல மாதிரி குழந்தை போய் பாரு போ, இதை நான் பாத்துக்கிறேன் போ. சரி அத்தை.
பச்சைக்கிளி
அடே வந்துட்டியா? இங்கனே வந்துட்டியா? ஒரு பத்து நிமிஷம் அது பச்சைக்கிளி ஏதாவது வேலை செய்ய விடா. எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பின்னாடியே சுத்திட்டு கிடக்கா. ஏன்டா அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்க? எந்த வேலையும் செய்ய விடாம எப்ப பார்த்தாலும் உன் கூட பேசிட்டே கிடக்கணுமா? ஆ வீட்டுல எம்பிட்டு வேலை கிடக்க, ஒரு பத்து நிமிஷம் அவளை ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய விடலாம்ல. அடுப்படியில ஆம்பளைக்கு என்னடா வேலை? உன்னை யாருங்க வர சொன்ன இப்போ?
ஏம்மா கோச்சி அதிகமா வீட்டுல பரபரப்பா வேலை வேலை நடந்துட்டு கிடக்கு, சமையல் கட்டுல இருந்து வாசனை கம கமன்னு வந்துட்டு கிடக்கு, என்ன செய்றீங்கன்னு பாக்கலான்னு வந்தேன்.
ஆமாம்டா, ஏன் சாக்கனா விட்டு சாக்கா, ஓ பொண்டாட்டியை பார்க்க முடியாம உன்னால இருக்க முடியாதுன்னு சொல்லு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு கிடக்குவா?
அப்படி இல்ல ஒண்ணும் இல்லம்மா, வாசனை வந்துட்டே வந்தேன், ஒரு போண்டா பஜ்ஜி கையில எடுத்துட்டு நான் பாடி செம்மனேன்னு போயிட்டு கிடக்க போறேன். எதுக்கு நீங்க இப்படி திட்டிட்டு கிடக்கீங்க?
அடே மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராங்கன்னு உன் பொண்டாட்டி மாங்க மாங்கன்னு போண்டாவை போட்டு சுட்டி வச்சிருக்கா பத்தியா? அதுக்கு பந்து போற வரைக்கும் வாயை முடிட்டு சத்த அமைதியா இருட்டா. நீ இந்த வீட்டுல தானே கிடக்க, உனக்கு வேண்டத எப்ப வேணாலும் என்ன வேணாலும் சுட்டி சாப்பிட்டுட்டா போச்சு.
அரிமா
அத்தை பாவம் அத்தை, சமையல் கட்டு வந்துட்டாரு, அவருக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் கொடுத்து விடுங்க, ஒரு போண்டாவை எடுத்து கொடுங்க, அவர் சாப்பிட்டு போவார்ல. ஆ ஒண்ணு சாப்பிட்றதுனால ஒண்ணு குறைஞ்சு போயிடாதுல்ல. தாத்தாட்டி நீ ஆச்சும் உன் புருஷனாச்சி. சரி சரி, அந்த பஜ்ஜியை கருக்கு விட்டு பாரு, பேசிக்கிட்டே சட்டு பட்டுன்னு எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி குழந்தை பிள்ளை ரெடி ஆச்சான்னு போய் பாரு. சரியா? நான் போய் பஞ்சவனத்துக்கு போன போட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எங்கிட்டு வராங்கன்னு கேட்டு வரேன். சரி அத்தை.
அடேங்கப்பா, அம்மா புயல் வேகத்துல போயிட்டு கிடக்காவோ, குறுக்கு எதுவும் மண்ணு லாரி தண்ணி லாரி எதுவும் வந்துடக்கூடாது. இந்த மதி குழந்தை பொண்ணு பக்கம் வர சொல்லிட்டு அம்மா இங்கிட்ட அங்கிட்டமா புயல் மாதிரி ஓடிட்டு இருக்காங்க பாரு.
இருக்காங்க பின்னே, அவங்க அண்ணன் பொண்ணு இல்ல, அப்படி செல்ல பிடிச்சாலும் அவங்க அண்ணன் பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. அந்த ஆள் தான் சரியில்லை, சட்டு புட்டுன்னு இவளுக்காச்சும் நம்மளா பார்த்து ஒரு நல்லது பண்ணி வைப்போன்னு அத்தை ஆசைப்படுதாவோ. அதனால தான் அம்புட்டு முயற்சியும் அவ்வளவு வேகமா பண்ணிட்டு இருக்காங்க. போத குறைக்கு அவங்க அப்பங்கார வர சவால் விட்டுட்டு போனார்ல, எப்படியாச்சும் இந்த சவால்ல ஜெயிக்கணும், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு அத்தை கடவுளை வேண்டிட்டு இருக்காவோ.
எங்க அம்மா மட்டுமே வேண்டிட்டு இருக்காவோ, நீ கூட தான் மறி குழந்தைவே இந்த வீட்டுல இருந்து துரத்தி விடணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு கிடக்க, அது எனக்கு தெரியாதா?
போதும் போதும், விட்டா நீங்களே எல்லாரும் முன்னாடி போய் சொல்லிடுவீங்க போல இருக்கே. பேசாம அமைதியா இருங்க.
சரி சரி, ஒரு போண்டாவை எடுத்து கொடு, சாப்பிட்டு பார்ப்போம், உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பாக்கேன்.
ம் பாருங்க, வந்தது வந்துட்டியே, இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட்ல இந்த பஜ்ஜி ரெடி ஆயிடும். எடுத்து தட்டுல போட்டுட்டு அப்படி வேணுன்றது எடுத்து சாப்பிடுங்க. நான் போய் அந்த மாதிரி குழந்தை ரெடியா இருக்கா இல்லையானே பார்த்துட்டு வரேன்.
அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
முக்கியமான விஷயம், பஜ்ஜியை கருக்க விட்டுறாதீங்க. கலர் திரும்பின உடனே கரெக்டா எடுத்துட்டு பாத்தீங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு டேஸ்ட் பாக்குற பேர்ல பூராத்தி நீங்களே சாப்பிட்டு தின்னு தீத்துறாதீங்க. அப்புறம் அத்தை கிட்ட நான் பாட்டு வாங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒண்ணு மட்டும் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை தட்டை போட்டு மூடி வைக்க, சரிங்களா? சூடு ஆறிட்டு போகுது.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஏங்க நான் பாட்டுக்கு பேசிட்டே கிடக்கிறேன், நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? நான் சொன்னதுக்கு நீங்க ஏதாவது ஒரு பதில் சொல்றீங்களா? இப்படி அமைதியா இருந்தா என்னது அர்த்தம்?
அட பாவி மனுஷா, நான் கத்து கத்து கத்திட்டு கிடக்கே, காதுல வாங்காம கோட்டை விட்டு நல்லா தூக்கத்தை பாரு. பொண்டாட்டி என்ன பேசினாலும் கண்டுக்காம எப்படி கண்ணை மூடி தூங்குறாரு பாரு. ஏங்க என்னங்க
என்னட்டி ராணி, எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்குவா?
இவ்வளவு நேரம் நான் உங்க கூட தானே பேசிட்டு கிடந்தேன். ஆ, எதுவுமே கண்டுக்காம கண்ணை மூடி நீங்க பாட்டுக்கு செவனையான படுத்து தூங்கிட்டு கிடக்கீங்க. என்னன்னா பேசுறது உங்களுக்கு ராகம் இழுக்கிற மாதிரி கிடக்கும், நல்லா தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கும். நல்லா சொகுசா படுத்துக்கிட்டு கோட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கீங்க. நான் பேசுறதுக்கு ஏதாச்சும் ஒரு பதில் பேசாத பேசுனீங்களா? அப்ப இருக்கும்போது எனக்கு கோவம் வராதா? பின்ன கத்ததான் செய்வாவோ. இவ்வளவு நேரம் நான் பேசுனது உங்க காதுல உள்ள, ஆனா நான் கத்துனது மட்டும் உங்களுக்கு கரெக்டா காதுல விழுந்துச்சோ?
கேட்டி இப்படி கத்துருவா? மனுஷன் என்ன வீட்டுல வெட்டியா உட்காந்துருக்கேன், வேலைக்கு போயிட்டு வர உடம்பு அலுப்பா கிடக்கு, சத்து நேரம் படுத்தா நிம்மதியா இருக்குமேன்னு கண்ணை அசந்து விட்டேன். அதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்குவா? இந்த வீட்டுல படுத்து தூங்குறது கூட எனக்கு நிம்மதியா இடம் கிடையாது போல இருக்கு.
ம், ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்ப நாங்க இல்ல வீட்டுல வெட்டியா இருக்கோம், சோபால படுத்து சொகுசா தூங்கிட்டு கிடக்கோம். நாங்களும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு தானே கிடக்கோம். கண்ணை மூடி தூங்கி கனவு காண்றதுக்கு அஞ்சு நிமிஷம் எங்களுக்காச்சும் ஏதாச்சும் ஒரு நேரம் இருக்கா? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஓடிட்டே தான் கிடக்கும். உழவு மாடுக்கடை எங்கேயாச்சும் உட்காந்து ஒரு இடத்துல ஏதாவது தின்னுக்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு தூங்கிட்டு கிடக்கும். ஆனா நாங்க உட்கார கூட நேரம் இல்லாம வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு தானே கிடக்கும். எங்களால அவ்வளவு இலக்காரமா பேசுறீங்க. என்னமோ நீங்க மட்டும் தான் வேலை செய்யற மாதிரி நாங்க வேலை எதுவும் செய்யாம வீட்டுல வெட்டியா இருக்கோம். சொல்லுங்க பாப்பா.
இப்ப எதுக்குடி இப்படி மூச்சு பிடிக்க பேசிட்டு கிடக்க? உன் பிரச்சனை தான் என்ன நிப்பா சொல்லு பாப்பா.
இவ்வளவு நேரம் பேசுந்தா உங்க காதே உள்ள இதுல இருந்து நல்லா தெரியுது. பொங்கல் முடிஞ்சிருக்கு, பிள்ளைங்களாம் ஒரு வாரமா வீட்டுல தான் கிடக்குங்க. எங்கன்னா அழைச்சிட்டு போனா அதுகளுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. நாங்களும் வீட்டுல எவ்வளவு நேரம் தான் வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட முடியும்? சினிமா, பீச்சு, பார்க்குன்னு போனா தானே எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதை சொன்னதே அதுக்கு பதில் பேச்சு பேசாம நீங்க தூங்கிட்டு கிடக்கீங்க. வீட்டுல சமைக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சு கிடக்கும். ஒரு நாளாவது எங்களுக்கு ரெஸ்ட் வேண்டாமா? உங்களுக்கு துணி துவைச்சு போடுறதோ, சமைச்சு போடுறதோ, குழந்தைங்களை பாத்துக்கிறதோ, இது மட்டுமா எங்க வேலை? எங்கேயாச்சும் எங்களை கூட்டிட்டு போறீங்களா சொல்லுங்க பாப்பா. வீடு வீடு விட்ட வேலை, வேலை விட்ட வீடு, இப்படியே இருந்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க சொல்லுங்க? எங்கன்னா வெளியே அழைச்சிட்டு போனா தானே பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் மூணு வேளை ஆறு வேளை எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு கிடக்குமே. ஒரு நாளாச்சும் எங்க ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போய் சாப்பிட வச்சாதானே எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும்.
இப்ப என்ன உனக்கு வெளியே தானே அழைச்சிட்டு போனோம், அதுக்கே எப்படி கத்துற? ராத்திரிக்கா எல்லாரையும் அழைச்சிட்டு போய் ஹோட்டல்ல சாப்பிடுவோம். இன்னைக்கு நீ ஒரு நாள் ஹோட்டல்ல சாப்பிடுவோம், நீ வீட்டுல சமைக்க வேணாம், போதுமா?
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கலாம், நீ சமைக்க வேண்டாம், போதுமா? கொஞ்ச நேரம் என்னை தூங்க விடு.
சரிங்க சரி, நீங்க தூங்குங்க தூங்குங்க.
வாரத்துல எல்லா நாளும் வேலை செய்து போதாதுன்னு எக்ஸ்ட்ரா ஓட்டிய வேலை செய்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு ஒரு நாள் கிடைச்சா நிம்மதியா வீட்டுல தூங்கலான்னு பார்த்தா அதை கூட விட மாட்டேங்கிறாவோ. அந்நேரம் பார்த்து இங்க போனா அங்க போனா கடைக்கு போனா காயை வாங்கணும் கறியை வாங்கணும்னு ஏன் தான் நம்மள கடுப்பு ஏத்திட்டு கிடக்காலும் கூட தெரியல. கொஞ்ச நேரம் பார்த்து மனுஷனை நிம்மதியா தூங்க விடுதாங்களா? இந்த உலகத்துல உசுறு வாயணும்னா அதுக்கு முதல்ல உறக்கம் முக்கியம்.
அச்சோ தங்கச்சி அழுவுறியா? நான் எதுக்கு நானும் அழுவலையே, அழுத மாதிரி கிடந்துச்சு. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. நீ ரெடி ஆயிட்டா இல்லையானே அத்தை பார்க்க சொன்னாவோ அதான் வந்தேன். புடவை நெக்லஸ் நகை எல்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். வேற ஏதாச்சும் ரெடி பண்ணுமா? ஒரு ஆணியை பிடுங்க வேணா, தயவு செஞ்சு வெளியே போனா நல்லா இருக்கும். ஏன் தங்கச்சி அப்படி பேசுதே? அக்காவோட அனுபவத்துல இருந்து சில விஷயம் எல்லாம் சொல்றதை நல்லா கேட்டுக்க. பொண்ணுங்கன்னா புருஷ வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். இந்த அழுவுது ஃபீல் பண்றது இதெல்லாம் செட் ஆகாது பத்திக்கியா. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் போக போக அதுவே பழகிடும். இந்த என்னைய எடுத்துக்கியா, கல்யாணமே வேண்டாம்னு கிடந்தேன். இன்னைக்கு கல்யாணம் ஆயிட்டு புருஷ வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். என் கூட இருந்து நீயே பார்த்து தானே கிடைக்க. அதே மாதிரி நீ கல்யாணம் ஆகி புருஷ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும். அப்புறம் ராணி மகா ராணி ஜம்முன்னு வாழலாம். நீ பாதி நிறுத்துறியா? வா வாழ்க்கை வரலாறு இங்க யாரும் ஒண்ணும் கேட்கல. எப்படி வர்றவன் இந்த கல்யாணம் வேண்டாம் தான் சொல்ல போறான். இங்க வரு, இந்த போண்டா பஜ்ஜி டீ காபி இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச அது எல்லாம் வீணாதான் போக போகுது. வர்றவன் நல்ல மூக்க பிடிக்க தின்னுபிட்டு கல்யாணம் வேண்டான்னு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிவிட்டு கல்யாணத்தை நிறுத்திவிட்டு கிளம்பி போகத்தான் போறான். உங்களுக்கு தான் காசு தண்ட வியாச்சு. எதுக்குதான் தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருக்கீங்களோ தெரியல. வேண்டான்னு கேட்டாலும் விட மாட்டேங்கிய. பாப்போமே, அதையும் தான் பாப்போமே. மறிக்குழந்தே மா பச்சைக்கிளி, என் கடியை என்னால நம்ப முடியலையே. என் மடி மரும மறிக்குழந்தே, நீ அம்மா இது இந்த புடவையோ இந்த நகையோ போட்டுக்கிட்டு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? கோவில்ல இருக்கிற அம்மன் சிலை மாதிரி அவ்வளவு அழகா இருக்கு பாத்துக்க இந்த புடவையும் நகையிலையோ. இந்த கலர் புடவை கூட உனக்கு நல்லா எடுப்பா கரெக்டா இருக்கு பாத்துக்க. அத்தே ஏன் புடவையா? நான் தான் இந்த புடவையா மறி குழந்தைக்கு கட்டிக்கிறதுக்கு கொடுத்தேன். அப்படியாம்மா? நம்மளுடைய புடவையோ நகையோ இன்னொரு பொண்ணுக்கு கட்டிக்கிறதுக்கு போட்டுக்கிறதுக்கு கொடுக்கறதே ஒரு பெரிய விஷயம் பாத்துக்க. அந்த பெருந்தன்மையான மனசு உனக்கு தான் இருக்கு பச்சைக்கிளி. அப்ப கூட இந்த கிழவி இவ்வளவுதான் பாராட்டணுமா? அதனால என்ன அத்தை, மாப்பிளைக்கு மறி குழந்தை பிடிக்கணும்ல, ஏன் துணியை மாத்தி போட்டுக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லையா? சரி சரி, நீங்க ரெடி ஆயிட்டீங்களான்னு பார்க்க வந்தேன். எல்லாம் ரெடி தானம்மா? என் மாதிரி பச்சைக்கிளி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், ரெடி ஆயிடுச்சா? எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அத்தை, நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாவளா? ஆ வந்துட்டா வந்துட்டாவோ. இந்த பஞ்சவர்ணம் இருக்காள, அவன் வீட்டுக்கு வந்துட்டாவளா, அங்கிருந்து அழைச்சிட்டு வராவோ. நம்ம வீட்டுக்கு வழி தெரியாதுல, அதனால பஞ்சவர்ணம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அழைச்சிட்டு வரேன் நீ போடி அப்படின்னு சொன்னா. போய் பொண்ணை ரெடி பண்ணிட்டு சீக்கிரமானு சொல்லி விட்டா. அதனால நானும் வந்தேன். இங்க வந்து பார்த்தா என்னைக்கும் ரெடியா தான் இருக்கீங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எப்படி இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு வந்துருவோம். அவங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஏற்பாடும் நல்லபடியா பண்ணி முடிச்சிருமா, யாரும் எந்த குறையும் சொல்லிட கூடாது, சரியா? அத்தை அத்தை சொல்றேன்னு தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு என்னமோ இது சரியா வருமானு தோணல. மறிக்கொழுந்து ஏமா இப்படி சொல்லுத? மாப்பிள்ளை வீட்டுக்கு வரதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ள இப்படி சொல்லுதியே. அதுக்கு இல்லத்தே, நானே கருப்பா அசிங்கமா கிடைக்கி என்னை யாரு கல்யாணம் கட்டிக்கிடுவா சொல்லுங்க பாப்போம். இந்த உலகத்துல நல்ல வெள்ளையா வெளுப்பா இருக்கிற தோளத்தை எல்லாரும் விரும்புறாவோ. கருப்பா இருக்கிற எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா சொல்லுங்க? எப்படி வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளை கண்டிப்பா என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் இந்த கல்யாணமே வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகதான் போறா. அப்படி போனானா இந்த வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னு எனக்கு மட்டும் கஷ்டமா இருக்காது, உங்களுக்கும் கஷ்டமா சங்கடமா தானே இருக்கும் சொல்லுங்க பாப்போம். போத குறைக்கு எங்க அப்பங்கார வேற ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. இந்த விஷயம் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அத்தை. அப்புறம் உங்களுக்கு தானே கெட்ட பேர் ஆசிக்கும். அதுதான் என்னால ஏத்துக்க முடியல, தாங்க முடியாது. அதுக்காக தான் சொன்னேன்.
அடக்கி இருக்க பயப்பட இன்னும் எத்தனை காலத்துக்கு இதே சொல்லிட்டு கிடப்ப? இங்க பாரு, யாரு சொன்னா கருப்பா இருக்கிற பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு? நீ கருப்பா இருந்தாலும் கல்யாணம் இருக்காவளா? அதுவும் இல்லாம என் அண்ணங்காரே என்ன கொலை குத்தமா பண்ணி இப்படி ஜெயிலுக்கு போனேன். என் மவனை கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தா அம்பிட்டு தானே. இந்த விஷயம் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு தெரியும் பாத்தீங்க. அவங்களும் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லியிருக்காவோ. அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு நான் எல்லா விஷயம் பேசுனதுக்கு அப்புறம் அவங்க நம்ம வீட்டுக்கே வரேன்னு சொல்லியிருக்காவோ. ஐயோ வச்சமா மாட்டின போல இருக்கு, இவங்க வீட்டுக்கு வராம விட மாட்டாங்க போல இருக்கு. இங்க வர மாதிரி குழந்தை, அப்ப அத்தை மேல உனக்கு நம்பிக்கை இல்லையோ? அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்கியா? அவங்க என்ன உனக்கு தப்பான மாப்பிளைய பார்த்து கட்டி வச்சிருவாங்களோன்னு நினைப்போம். சொல்லு பாப்பா. பத்து வருஷமும் பக்காவா இருக்கிற மாப்பிளைக்கு அத்தை உனக்கு பாத்துருக்காவோ. என்னமோ உன்னை பாதாள சாக்கல புடிச்சு தள்ளுற மாதிரி பேசிட்டு கிடக்கே. இங்க வரு, ஒரு நீ பேசுறதெல்லாம் பார்த்தா மாப்பிளையே புடிச்சிருக்குன்னு சொன்னால நீ வேண்டாம்னு சொல்லிவிடு போல இருக்கியா? இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லையோ? அத்தை மேல உனக்கு நம்பிக்கை இல்லையோ? சொல்லுமா, சொல்லு. இவ ஒருத்தி. ஐயோ, எம்மாடி மறி குழந்தை, எம்மாடி மறி குழந்தை, நான் உன்னை கேட்டுதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். அது உனக்கே தெரியும்ல. உன்கிட்ட கேட்காம நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டோம்ல. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு தப்பான பையனை பார்த்து வச்சிருவேன்னு நீ நினைக்கிறியாம்மா? சொல்லுமா. ஐயோ அத்தை, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அத்தை. நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கோம்ல, உங்க முடிவு தான் என் முடிவும் கூட. நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சரி சம்மதம்னு சொல்லியிருக்கல. அப்படி இருக்கும்போது உங்க பேச்சு கேட்காம நான் எதுக்கு இருக்க போறேன் சொல்லுங்க பாப்போம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது பாத்துங்க. அப்ப மாப்பிள்ளை பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா அப்ப உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் தானே அர்த்தம்? சொல்லுமா. அது அட என்ன தப்பி கேட்டுப்பட்டீங்க? இவ தானே இப்பதானே சொன்னா உங்க உங்களோட விருப்பம் தான் அவளுக்கு விருப்பம்னு, உங்க விருப்பப்படி செய்யணும்னு சொன்னாம்ல. அப்ப மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொன்னா இவளுக்கும் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதுதான் அவ அப்படி சொல்லுதா. அப்படித்தானே மதி குழந்தை? ம், ஆமா ஆமா. இப்பதான் மாமரி குழந்தை மனசுக்கு நிம்மதியா இருக்கு பாத்துக்க. உங்க அப்பங்கார வளப்பா இருந்தாலும் உங்க கண பூரா உங்க அம்மா மாதிரி அப்படியே நல்ல அடக்க ஒடுக்கமான அமைதியான குணம். உங்க அம்மா ரொம்ப நல்லவ. எங்க அண்ணன் மாதிரி ரொம்ப மோசமானவெல்லாம் கிடையாது.
ஏமா மாடு வீட்டுக்காருங்க வந்தாச்சு, வாங்கம்மா.
அப்படியா? எப்ப குமாரு அவங்கள கூப்பிட்டு உள்ள உட்கார வைக்கி, இதோ வந்துடுறேன். எம்மாடி பச்சைக்கிளி என்ன பாத்துட்டு இருக்க? உள்ள போய் அந்த போண்டா பஜ்ஜி டீ காபி எல்லாத்தையும் பிளேட்ல எடுத்து வைக்கி, வந்தவங்களுக்கு கொடுக்கணும்ல. சரி கட்ட மறி குழந்தை, நாங்க சொல்லும் போது நீ வந்தா போதும் சரியா? அது வரைக்கும் இங்கனே உட்காந்துரு, நாங்க போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட மத்தபடி பேசிட்டு கிடக்க. பச்சைக்கிளி பாத்துக்குமா, நீங்க போங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன். என்ன மாதிரி குழந்தை அப்படி பாக்குதே? மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துட்டாவளா, மனசுல பட்டாம்பூச்சி ரெக்க கட்டி பறக்குமே. சரி சரி, நான் போய் அவங்களுக்கு போண்டா பஜ்ஜி எல்லாம் கொடுத்துட்டு வரேன். வந்து உன்னை அழைச்சிட்டு போறேன் சரியா? அது வரைக்கும் உட்காந்துரு சரியா? போய் தொலை இஞ்ச. இந்த வீட்ல இருந்து எப்படியாச்சும் என்ன விரட்டி போலாம்னு கங்கல கட்டிட்டு அலையுத பாரு. மூச்சி முகரி பாரு இவளுக்கு. இந்த கிளை வேற கடுப்பேத்தி கிடக்கு. இந்த கல்யாணம் நடக்கணும் நடக்கணும்னு அது எப்படி நடக்குது நானும் பாக்கேன்.
ஐயோ எப்பா எம்மா முடியலையே, குடல பெற்றதே கொமட்டிக்கிட்டு வருதே, முடியலையே எப்பா, வலி தாங்க முடியலையே.
செடி பேத்தி என்னடி ஆச்சு உனக்கு? என்னடி பண்ணுது? சொல்லிட்டி ஆச்சுக்கிட்டு சொல்லிட்டி.
ஐயோ ஆச்சியில என்னன்னு சொல்லுவேன், மயக்கமா இருக்கு, மந்தமா இருக்கு, ஆகமத்துல சொல்லிக்க எனக்கு என்ன சொந்தமா இருக்கு.
யாடி எப்படி கிறுக்குச்சி மாதிரி பேசி கிடக்குவா? என் என்னடி ஆச்சு அது சொல்லுடி. வவுறு கீறு வலிக்குதா அது சொல்லு.
ஆமா வலிக்குது. ஆமா ஆமா.
சரிடி, எங்கடி வலிக்குது?
ஏன் லூச்சு கிளவி, ஏன் இப்படி என்னை போட்டு பாடாப்படுத்துற? அதான் வவுறு வலிக்குதுன்னு சொல்றல, மறுபடியும் எங்க வலிக்குதுன்னு முதல்ல இருந்து கேக்குறீங்க. பா எம்மா முடியலையே.
ஐயோ அது இல்லாட்டி வவுத்துல நிறைய வவுறு இருக்கு பாத்தியா? மேல் வயிறு, கீழ் வயிறு, நடு வயிறு, சைடு வயிறு, வலது பக்கம் வயிறு, இடது பக்கம் வயிறுன்னு எக்கச்சக்கமான வயிறு இருக்கலாம். அதுல உனக்கு எந்த பக்கம் வயிறு வலிக்குது அதை சொல்லு.
ஐயோ கடவுளே, வயிறு வயிறுன்னு மண்டையில மயிறு இல்லாத இந்த கிழவி ஏன் உயிர் எடுக்குதே.
சின்ன பொண்ணு ஏடி வாடி அம்மா வா, நல்ல நேரத்துல வந்து பத்திக்க. இவ பாட்டு வயிறு வலி கீறு வலி சொல்லிட்டு கிடக்கா. எங்க வலிக்குது கேக்குறா, வாய்க்கு வந்தபடியே பேசிட்டு கிடக்காடி. என்னன்னு கொஞ்சம் கேட்டி அவட்ட. சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு வயிறு வலிக்குதா? என்னாச்சு சின்ன பொண்ணு?
ஐயோ அக்கா முடியலக்கா, என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன், சொல்ல முடியலையே, மெல்ல முடியலையே, ஆக மொத்தத்துல என்னால ஒண்ணும் முடியலையே.
அரடி இப்படி அப்படி இருந்து ஏடா கூட பேசிட்டு கிடக்கா. ஏதாச்சும் ஒரு நாள் எடுத்து போட்டு போடுறது கூட இவ புடிச்ச காரி இல்லைன்னா என்ன செய்வேன்?
என்னது ஏன் ஆச்சி கேள்வி, நான் என்ன டெட் பாடியா மீன் பாடி வண்டியில தூக்கி போட்டு போறதுக்கு? எதுக்கு இப்படியே பேசி திரிய?
இப்படி தாடி எது கடத்தாலும் ஏடா கூட பேசிட்டு கிடக்கா. ஏன்டி இப்படி பேசுறவா? ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றதுல பார்த்தா பிரசவ வலி மாதிரி கிடக்கு. பிரசவத்துக்கு போகும்போது இப்படி எல்லாம் பேசக்கூடாது, அபசகுணமா பேசக்கூடாது தெரியும்ல. அப்படி எல்லாம் பேசாத, அமைதியா இரு.
என்னது பிரசவ வலியா? ஐயோ எம்மா, இதுக்கு நான் எப்படி பேசாம இருப்பேன்? முடியலையே. வளகாப்பு வைங்க வளகாப்பு வைங்கன்னு தலைப்பாடு அடிச்சுக்கிட்டி ஒரு வளகாப்பு ஒண்ணு வச்சு விட்டுருந்தீங்களா என் மனசு நிம்மதியாக கடந்திருக்கும்ல. வளகாப்பே வைக்காம இப்போ வவுத்துல இருக்க புள்ளையே வெளியே வந்துரும் போல இருக்கியே.
அட எவடி இவன் வளகாப்பு வளகாப்புன்னு எல்லாருமே சொல்லிட்டே கிடக்கா. நாலு சனங்களை கூட்டி வளையல் போட போறோம், அதுக்கு பேர் தான் வளகாப்பு. உனக்கு என்ன இப்ப வளையல் போடணுமா சொல்லு? இன்னும் நாலு பேர் கூட்டியாரே, நாற்பது பேர் கூட கூட்டியாரே, வளையல் போட்டு விடுதே. சும்மா வாய்க்கு வந்தபடியே பேசிட்டு கிடக்காத. சின்ன பொண்ணு, இந்த குழந்தை இல்லைன்னு இரண்டாவது குழந்தைக்கு வளகாப்பு பண்ணிட்டா போச்சு. வளகாப்பு பண்ணாம எத்தனையோ பிள்ளைங்க பிறக்குது இல்ல, அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது சின்ன பொண்ணு. சும்மா கட்டி ஏன் இப்ப அதையே சொல்லிட்டு கிடக்க? நல்லபடியா பிள்ளைய பெத்தெடுக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்க. அதை விட்டுட்டு வளகாப்பு பண்ணலன்னு ஏன் இப்படி வேதனை பட்டுட்டு கிடக்க? ஆச்சி, சின்ன பிள்ளைக்கு எப்ப நாள் கொடுத்துருக்காவா? இன்னும் பத்து நாள் சொல்லியிருக்காவா? அதுக்குள்ள வலி வந்துட்டு போல இருக்கே. பத்து நாள்ல பதினஞ்சு நாள் முன்ன கூட பிள்ளை பிறக்கும். நான் அது வலி வரதெல்லாம் எப்ப வேணாலும் வரும்ல. நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகணும், அதுதான் சரியா இருக்கும் பாத்தீங்க. நம்ம நேரத்தை வீணாக்க கூடாது. எது வந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க பாத்துக்கிடுவோம். எடி இன்னும் கொஞ்சம் நல்ல வலி வரட்டுமே, அதுக்கப்புறம் போவோமே. ஐயோ இப்படிதான் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காவோ. ஆரம்பத்தில் வலி வந்துச்சு உடனே ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிடணும் பாத்துங்க. வலி நல்லா வரட்டும்னு வீட்லயே வச்சிருந்து அப்புறம் சீரிச்சு ஆகி போச்சு, பிள்ளை தலை திரும்பி போச்சுன்னு ஏதாச்சும் ஒரு ஏட விடமா போய் சொன்னோம்னா அப்புறம் டாக்டர் நம்மள தான் திட்டுவாவோ. எதுக்கு அந்த வம்பு, நம்ம ஆஸ்பத்திரி போய் சேர்த்துருவோம், அதான் நிறைய சரியாப்பட்டு வரும்.
என்னது ஆஸ்பத்திரியா? ஏக்கா என் புருஷனுக்கு ஒரு போன் போட்டு சொல்லுங்களா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பாத்துக்கிடுங்க.
சரி சரி, தம்பி நம்பர் என்கிட்ட ஏற்கனவே இருக்குல்ல, நான் அவர்கிட்ட போன் பண்ணி சொல்லுது. நீ எதுக்கு பயப்படாத சரியா? வீட்டுக்கு திரும்பி வரும்போது கையில பிள்ளையோட வரணும்னு சாமி கிட்ட நல்லபடியா வேண்டிக்க. ஆச்சி நீ என்ன பாத்து கிடக்கீங்க? போய் சின்ன பொண்ணுக்கு தேவையான துணியெல்லாம் மணியெல்லாம் எடுத்து வைக்க. நான் அந்த தம்பிக்கு போன போட்டு சொல்லிட்டு வரேன். ஆ சரி சரி.
என்ன ஆளுக்கு ஒரு பக்கமா ஓடி போயிட்டாவோ, அப்ப யாரு என்னைய பாக்குறது? எம்மா வலி தாங்க முடியலையே. கடிச்சி வரைக்கும் அப்ப எனக்கு வளகாப்பே வைக்கலையா? அடே மவனே மகளே, வளகாப்பு வைக்காமலே இப்படி நீ வீட்டுக்கு வரியே.
அவங்க உட்கார்ந்துட்டு வாயை மூடிட்டு சும்மா இருக்க முடியல, எதுக்கு இப்படி உட்கார வச்சுட்டு கிடக்குவா? நான் உன் துணி மண்ணி எடுத்துட்டு வர வரைக்கும் ஒழுங்கா வாயை மூடிட்டு அமைதியா உட்காரு. வந்தனா வாயில உலக்க விட்டு ஆட்டி விடுவா ஆட்டி.
என்ன இந்த பாட்டி வாயில உலக்க விட்டு ஆட்டின்னு சொல்லுது. எதுக்கு ரொம்ப பேசாம அமைதியா இருப்போம், நம்மளாலே முடியல.